ஓகே, சாப்பாடு ரெடி. இப்போ காட்டுக்குள்ளே போய் இருந்து சாப்பிட போகிறேன். இந்த பனிக்கு மீன் பிடிக்கணுமே போய். குளிர் எப்படி இருக்கும்? இது இருக்குண்ணா குளிர் நான் கொஞ்சம் நடப்பேன். என்ன 1 ஹவர் கிட்ட நடக்கணும்னு சொன்னாங்க. இங்கே மான் வித்தியாசமா இருக்கு, புள்ளி இல்லைண்ணே. ஓடிட்டோம், ஓடி ஓடி பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கனடாவில் montrealல அப்படி குளிராக இருக்குது. டெஸ்லா கார் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து மொன்ட்ரோ விளாக்கன்ற ஒரு பெரிய ஒரு நேச்சுரல் கார்டன். அதை விட 1000 ஐலாண்டுக்கு கிட்டே இருக்கா. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். கிட்டத்தட்ட 2 மணித்தியாலம் காரில் போகணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரி, கார் வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணி கொண்டு இருக்குது டெஸ்லா.
உங்களோட வீடியோ பார்க்குற அதாவது ப்ரைஸாக விற்கிது அட்வர்ட்.
ஆமாம். சரி, பயணம் ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு 51 நிமிஷம் இருக்குது. வியூவை பாருங்க, இந்த வியூவை பாருங்க, வித்தியாசம் பாருங்க. அதுக்கு ஒரு வீடு இருக்கு, அப்படி அழகா இருக்கு. பாருங்க, இந்த இடம் சுத்தி வரவே பச்சை பசையில தான் இருக்கு இடம். பாருங்க, மலை மாதிரி இறங்கி கொண்டே போகுது. மலை தான்.
நிப்பாட்டு.
ஒரு பார்க் முன்னுக்கு ஒரு இறங்கி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, லேக் கொண்டு வந்திருக்குது, பெரிய ஒரு நீர்த்தேக்கம். பாருங்க, பெரிய ஒரு லேக். அங்கே மலைகள் இருக்கு, நடுவில் ஒரு நீர்த்தேக்கம் அப்படி இருக்குது. இந்த ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கு போகிறதுக்கு இடையில. மரங்கள், இயற்கை அழகா பாருங்க.
இது எடுக்கலாம். இது பார்க்கிங்
இப்போ என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம்.
நேஷனல் இது welcome மண்டலி இருக்காம் இந்த இடத்துக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன ஒரு இது இருக்கு. Okay okay, Quebec national park ஆக்களை காணல ஆட்டோமேட்டிக்கான. என்னென்னா இந்த நேஷனல் பார்க்குக்குள்ளேயே நிறைய தூரம் எத்தனையோ கிலோமீட்டர் ஓடிட்டோம். ஓடி ஓடி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சில ரிவர் கழிஞ்சல் எல்லாம் வருது. இந்த பிளான்ல வேற கொஞ்சம். ஓகே, காரை சார்ஜ் போட்டாச்சு. இந்த இது காட்டு பிரதேசத்துலேயும் இந்த இதில் வந்து பாருங்க கார் சார்ஜ் பண்ணுறது இருக்குது. பாருங்க, ஒரு சின்ன ரிவர் இருக்கு, குட்டி குட்டி அருவியல் எல்லாம் உங்களுக்கு குட்டி கொண்டு காரம். குளிர தொடங்குது. இன்றைக்கு டெம்பரேச்சர் வந்து சரியான லோ. ஒரு அண்ணா கோல் எடுத்தவர் பாருங்க, சேட்டலைட்டை பயன்படுத்தி இவருக்கு மெசேஜ் பண்ணினேன். இங்கே கவரேஜ் இல்லை, இங்கே வந்து கவரேஜ் இல்லை, நெட்ஒர்க் இல்லை, ஒன்றுமே இல்லை. இதில் டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. இப்போ இங்கே உள்ளே போய் கேட்க போகிறோம் என்னண்டு. குளிருது இல்லை. இங்கே பாருங்க, உண்மையான ஆந்தை,
C'est quoi ça va dire quoi? C'est une
பெரிய மீன் என்ன இப்போ
quebec தானே இவங்க தனி நாடு தானே.
ஆ
இவங்க quebec தங்களோட இது quebec இதைத்தான். இதுல நேஷனல் பார்க் இப்படி வேற வேற இடத்துல இருக்கு.
ஆ ஓ, இப்போ நாங்கள் இருக்கிறது இந்த பார்க் நேஷனல் டூமண்ட் டெர்மினல், இந்த இது முதலாவது நம்பரில் நிற்கிறோம். பாருங்க, இதுதான் பேர். இங்கே தான் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். குளிர் கூடிடுது, இங்கே கைக்கு ஃப்ரீஸ் ஆகுது. இந்த கியூபெக்கில் பாருங்க 27 நேஷனல் பார்க் இருக்குது. அதில் நாங்கள் இப்போ ஒன்றில் நிற்கிறோம். ஆனால் அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருக்குது பாருங்க, கொஞ்சம் மேலே எல்லாம் இருக்கு. என்ன உலத்தையும் கவர் பண்ண இல்லாத ஒன்றை காட்டினா உங்களுக்கு விளங்கும் எல்லாம் எப்படி இருக்குண்டு. சரி, இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிறோம். உங்க பாருங்க மலையில அந்த மலைக்கு மேலே ஏதோ இருக்குன்னு அந்த குன்று மாதிரி. சா ஆனா குளிருதே, சரியா குளிருது எனக்கு. இந்த குளிர் இப்போதான் குளிரை அனுபவிக்கிறேன். இந்த குளிருக்கு இங்க பாருங்க என்னென்ன இருக்குன்னு இந்த இதுக்குள்ள எல்லாம் வந்து இந்த கேம்ப் எல்லாம் செய்யலாம் இந்த இடத்துல வந்தா. எல்லாம் மரம் தான், மரத்தை தான் பார்க்குறோம். சரி, நான் இப்போ இறங்கி குளிக்க போறேனே. சும்மா சும்மா.
இந்த கடை காற்று அடிக்குது, அந்த கடல் இந்த லேக்குன்ற காற்று அடிக்குது. எப்படி பெரிய இடம் பண்ண பாருங்க. இங்கே பாருங்க, அந்த ஆக்கள் எல்லாம் வந்து இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செதிருக்கணும். இப்போ நாங்கள் இங்கால தான் போகணும். இது என்ன இது என்ன ட்ரெயில் மாதிரியோ? சில்ல அங்கேருந்து இங்கே வந்து உயரம் குறைஞ்சிட்டு வருது. இருந்து எதுவும் செய்கிறதாக்குமே. ஏன்னா திருப்ப காரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி போட்டு தான் போக போகிறோம். ஏன்னா தூரம் கொஞ்சம். இனி இங்கே பாருங்க மேப்பில் இங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம் ஓடுறதுக்கு. இதுலேருந்து
இப்போ இது நீங்கள் பெரிய வீடியோ நிற்கிறாங்க.
இப்போதான் கனடா குளிர்ந்த அருமை தெரியுது. 10 டிகிரி 5 டிகிரி செல்சியஸ் எப்படி கிடக்கண்டா. ஓகே, நடக்கிறதெல்லாம் பத்திட்டா என்ன சொல்ல குளிர்றான கொஞ்சம் நடப்பேன். என்ன 1 ஹவர் கிட்ட நடக்கணும்னு சொன்னாங்க இங்கே.
போயிட்டு வேற
ஓகே, ஓ சாப்பிடுவோம்.
இப்போ சாப்பிட போறீங்க அப்பா?
ஓ சாப்பாடு ஹீட்டாக இருக்கு. பழங்கள் எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க. ஓகே பாருங்க இடத்த. இப்போ இதால நடந்து உங்களுக்கு போய் காட்ட போகிறோம் எல்லா இடமும். தயவு செய்து இந்த குளிர்காலங்களில் வரக்கூடாது. நல்ல வெயில் சம்மரில் தான் நீங்கள் வரணும். கூடுதலாக மே மாதம் நல்ல மாதம். என்னென்னா April May to May June அதெல்லாம் நல்ல மாதமாக இருக்கும். ஓகே, சாப்பாடு ரெடி. இப்போ காட்டுக்குள்ளே போய் இருந்து சாப்பிட போகிறேன். ஹலோ.
Okay, you want guys, I'll take a plate.
சாப்பிட்டாச்சு. இப்போ ஒரேஞ்ச் சாப்பிட போகிறேன். பி பார்க்கிங் இது என்ன? இதில் நின்று
ஓ இதில் ஓ இப்போ இது இப்படி சுற்றி போயிட்டு மேலே இருந்து பார்க்கலாம். இந்த லைக்
போயிட்டு வரவா 1.5 மணி நேரமாம் இந்த நீரை லைனை போயிட்டு வர. சரி போயிட்டு வருவோம்.
இதுக்கு பேர் இந்த கார்னிஷ் அந்த வழி தான் நான் எடுக்க போகிறோம்.
சரி சரி. இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஆறு விழுந்து வந்துட்டு இருக்குது என்ன, சின்னதொரு அருவி இப்படியே போய் இதுக்குள்ளால போகுது. என்ன கெட்டப்ப பாருங்கோ.
அப்பெல்லாம் குளிராக இருக்கு. ஐயோ கலைக்குது. மேலே ஏறி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். அப்படி என்ன வேணாங்க, அந்த தண்ணி கசிஞ்சு போயிருது தானே. என்னென்னா அநேகமாக வயது போன வெள்ளைக்காரரெல்லாம் காய் சொல்லி போட்டு போயினா ஃப்ரெஞ்சில் சொல்லி நம்ம நினைக்கிறேன். வயது போன பொம்பளை, வயது போன ஆம்பளை, இளமாக்கள் சில பேர் பார்த்து சிரிச்சுட்டு போயினா. இன்னும் போகணுமா என்னடா, கொஞ்சம் இருந்து இருந்து போக களைப்பு தெரியல. மற்றது இப்போ பாருங்க, முதல் வேர்க்க தொடங்குது. இப்போ வந்து ஓகே ஆயிருக்கு. ஒரு கொஞ்ச நேரம் கஷ்டமாக இருந்தது தான். இன்னும் இடம் பெறையில ரெண்டு ஜாக்கெட் இந்த மேலான கலட்டிட்டேன். அங்கே தான் சூரியன் இருக்கு. இன்றைக்கு வந்து ஒரு குளிர் தான். இப்போ டெம்பரேச்சர் சரியான குறைவாக இருக்கும். இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமோ தெரியாது. வியூ பாயிண்ட்னு சொன்னவன். ஆனால் இப்போ நாங்கள் வந்திருப்போம் கிட்டத்தட்ட. பார்ப்போம். அங்கால ஒரு லேக் இருக்குது. இடம் வந்துடுது போலடாக்கு, தெரியல. பாப்போம். சப்பாடா, ஒரு இல்லை பாயிண்ட் வந்துட்டு தான்.
கஷ்டம் தான். இங்கே வந்த அப்புறம் இந்த
ஓ, இப்போ தான் இதாக இருக்குது.
இந்த சொல்லி இல்லை, என்ன சொல்லிட வேண்டாம்.
ஆ
முதல் இவ்வளோ ஐஸாக இருந்தான். ஐஸ் காலத்தில் முந்தி இப்போ 9000 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு ஐஸாக இருந்தான்.
ஆ
அப்புறம் ஐஸ் அப்படியே போய்க்கலாம் இழுத்தோண்டு போய் தான் இந்த இதை கிரியேட் பண்ணது.
ம் ஆ
அதான் இங்கிலீஷில் இங்கே இருக்கு, கிளாசியர் ஷேப் ஹீல்.
ஆ 80,000 வருஷத்துக்கு முதல்ல என்ன?
இவ்வளோ ஐஸாகி முந்தி இருந்திருக்காம். அப்புறம் ஐஸ் எல்லாம் இவ்வளோ 1000 வருஷம், ஒரு 80,000 ஆண்டு, 80,000 வருஷத்துக்கு முதல் ஹெச்டி அது இவ்வளோ ஐஸாக இருந்து, அப்புறம் ஐஸ் கனகாலமாக இருந்து வேண்டி அமர்த்தி அமர்த்தி அப்புறம் ஸ்னோ இல்லாமல் வெதர் மாற காலங்கள் மாறி இப்போ ஸ்னோ ஐஸ் எல்லாம் இல்லாமல் போயிட்டுது.
ஆ ம் ஆ
அப்போ இழுத்தோண்டு போக அதான் இந்த கிரியேட் பண்ணிதான் இந்த இப்படி இந்த ஷேப்பை.
ஆ பாருங்க, அப்படியோ வடிவா இருக்குன்னு. இங்கே பாருங்க அந்த வியூவை. அங்கே மட்டும் இருக்கேன். அதில்
இதைத்தான் அந்த மெயினாக வரும் இந்த வீடியோ, இந்த இது இந்த வியூவோட.
இது வந்து யூ ஷேப்பில் இருக்கிற வேலி பாருங்க, அந்த அப்படி தான் யூ ஷேப் இருக்கு. ஓகே, நாங்கள் கீழே இறங்க போகிறோம். நாய்க்குட்டி நிற்கிறார். என்ன ஏறுறதுக்கு சரியா கஷ்டப்பட்டேன் நான், இறங்குறது சுகம் போல இருக்கு. பார்ப்போம். கேமரா உள்ள வச்சுட்டு இறங்கின ஏறினதான் அவ்வளவுதான் இருந்த குளிர். இப்போ நாங்கள் பள்ளத்தை நோக்கி போகிறோம். தண்ணியாக இருக்குது, வழுக்கிற மாதிரியும் இருக்குது. இப்போ அங்கே தான் கிடக்குல அண்ணா போய் கொண்டிருக்கிறார். பாருங்க, பின்னுக்கு ஒரு நாய்க்குட்டி வருது, இழுத்து கொண்டு போயிட்டு.
Oui.
Allez, allez, allez.
Attends, elle a pas. Attends, attends.
Elle a vu le suce, mais moi je l'ai vu.
இந்த கல்லுக்கு மேலே எப்படி சுத்தி வேற மரம் வேற விட்டு வளர்ந்து பெரிய பாறை என்ன அது,
தடுக்கி விழுந்தா அவ்வளவுதான்.
அவரை இழுத்து கொண்டு போகுது அந்த நாய்க்குட்டி.
இது விளையாட்டு நாயோட நான்
பாவம் இந்த மனுஷன் மெலிய போகுது. அணில பாருங்க, அங்க மேல நிக்குது சின்ன ஒரு அருவி. இங்க பாருங்க,
Ouais.
அங்கேருந்து வந்து இப்படியே போகுது. இந்த நாய்க்குட்டி தண்ணி குடிக்குது. அந்த நாய்க்குட்டி விளையாட்டுடா பெரும் விளையாட்டு. ஓகே, நாங்கள் பார்க்கிங்குக்கு வந்தாச்சு. கார் எடுத்து கொண்டு போக வேண்டியதுதான். தண்ணி பத்திரம் ஒன்று நான் இனி எங்க என்ன அப்படியே வீட்டு தானே?
இல்லை, நான் பார்க்குறேன்.
ஆ.
பாருங்க, மான் முதன் முதலாக பார்க்குறேன். பார்க்கணும் பார்க்கணும்னு வந்து 15 நாளைக்கு பிறகு தான் கனடாவில் மான். வித்தியாசமாக இருக்கு, புள்ளி இல்லைண்ணே, மான் வேறு என்ன மாதிரியா இருக்கு. சரி, காட்டுக்கு போட்டு. ஆமாம், எந்த அளவு வர்ற வழியில் பாருங்க, எல்லாம் நிப்பாட்டி கிடக்கு போல கிடக்கு. இங்கே எல்லாம் க்ளோஸ் பண்ணி கிடக்கு. என்னடா இங்கே வந்து பெரிதான காரணம் வின்டர் வந்துடுச்சு, குளிர் வந்துடுச்சு. அப்போ குளிருக்கு இதெல்லாம் போட்டிங் சர்வீஸுக்கு டூரிஸ்ட் எல்லாம் வர மாட்டேன். இங்கே ஏற்கனவே நிறைய இடம் போயிருந்தாங்க. அந்த குளிருக்கு ஆட்கள் வர மாட்டேன் என்ன. சரி, உங்களுக்கு காட்டியாச்சு. எப்படி அழகா இருக்கு, வானங்கள் வந்து கொண்டிருக்கு. அந்த கலரை தான் பாருங்க. அதுலேயும் ஒரு வீடு இருக்கு. என்ன இப்போ வந்து மேலே ஏறி கொண்டு போகிறோம் பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்போ வந்து montreal சிட்டியில் நீரில் மின்சாரம் ஹைட்ரோ எலக்ட்ரிக் உள்ள இதை பார்க்க தான் வந்திருக்கிறோம்.
Maintenant, tournez.
பாருங்க, எந்த அளவு பெரிய ஆறு ஒன்று இருக்குது பக்கத்தில். இதில் தான் ஹைட்ரோ எலக்ட்ரிக் நீரில் மின்சாரம் செய்யணும். அதாவது ஆறு ஓடி மின்சாரம் செய்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். கீழே வந்து பார்த்தா ஆக்கள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். உங்க இந்த பனிக்கு மீன் பிடிக்கணுமே போய், குளிர் எப்படி இருக்கும். மீன் பிடிச்சு கொண்டு மீன் பிடிக்கணும். எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, தண்ணி வருத. இதுதான் அந்த மின்சாரம் உற்பத்தி செய்கிற டர்பைன் மோட்டார்ஸ் எல்லாம் உள்ள இருக்கும். எப்படி என்ன இங்கே வந்து கனடாவில் தண்ணி வசதி, தண்ணி கூட என்ன மீன் பிடிக்கணுமோ என்னன்னு தெரியல. இந்த அந்த இதுக்கு நிற்கிறார். எப்படி தண்ணி பாஞ்சு வருத, இப்படி ஓடுற வேகத்தை பாருங்க.